இந்த மீனவர்கள் சிறைபிடிக்கிறது, அதுக்கப்புறம் துப்பாக்கி சூடு நடத்துறது, இதுவரை நானூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போய் இலங்கை கடற்படையினால இறந்துருக்கிறாங்க. ஒரு அறநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து உடல் ஊனமாயிருக்கிறாங்க. ஒரு ஆயிரக்கணக்கான பேர் காணாம போயிருக்காங்க கடல்ல. அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையாங்கிறது இதுவரை கூட யாருக்கும் தெரிஞ்சது. பலாயிரம் கோடி ரூபாய் சொத்து மதிப்பு இலங்கை கடற்படையினால இந்த படகுகள்லாம் வீணடிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே சொந்தமா கடன் வாங்கி கஷ்டப்பட்டு நாங்க எடுக்கிற படகு. இது வந்து ஒரு கூட்டு தொழில். என்னுடைய பொண்டாட்டி புள்ள நகையை விற்று ஒரு பத்து லட்ச ரூபா பெரட்டுவேன். ரெண்டு வியாபாரிட்ட அஞ்சு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்குவேன். இன்னொருத்தட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கி ஒரு இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்ச ரூபாய்க்கு இந்த போட்டை வாங்கி ஒரு படகுக்கு இரநூத்தம்பது முதல் ஐநூறு லிட்டர்ல இருந்து ஆயிரம் லிட்டர் வரை நாங்கள் டெய்லி செலவு பண்றோம். அரசாங்கத்துக்கு ஒரு படகு ஐம்பது அஞ்சு பேர்ல இருந்து எட்டு பேர் வரை மீன் பிடிக்க போவோம். மீனை விற்கிறவங்க, வாங்குறவங்க, எங்களுக்கு வலை நெஞ்சு கொடுக்குறவங்க, டீசல் பிடிச்சி கொடுக்குறவங்க, இந்த மீனை கொண்டு போய் கருவாடாக்குறவங்க, இப்படி ஏகப்பட்ட ஒரு சங்கிலி தொடரான ஒரு குடு ஒரு தொழில் தான் இந்த தொழில். ராமநாதபுரம் மாவட்டத்தில் எந்த தொழிற்சாலையோ இல்லை விவசாயமோ அதிகமாக செல்வ செழிப்பாக வழங்குறதுக்கு இந்த மாவட்டத்தில் எதுவுமே கிடையாது. எண்பது பர்சன்ட் இந்த மீன்பிடி தொழிலை நம்பித்தான் இருக்கிறோம். நாங்கள் இப்படி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவ்வளோ கஷ்டங்களுக்கும் நாங்கள் பாதிக்கப்பட்டு அப்பப்போ ஆட்சிகள் மாறுது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த கச்சத்தீவை மீட்போம், இந்த மீனவர் பிரச்சனையை தீர்ப்போம்னு நான் எந்த அரசாங்கத்தையும் நான் குறை சொல்ல வரல. ஆட்சி மத்தியிலையும் சரி மாநிலத்திலையும் சரி ரெண்டு அரசு மாறி மாறி வர்றாங்க. ஆனால் சொல்றாங்க எங்களுக்கு எதுவுமே செஞ்ச பாடில்லை. இரண்டாவது முறையா மீன் பிடிக்க போனா அவன் முதல்ல மீன் பிடிக்க போய் ஜெயிலில் இருந்துட்டு ஒரு மாசத்துல விடுதலையாகி வந்து இங்கே ஒரு மாசம் கரையில ஓய்வு எடுத்துட்டு திருப்பி அவன் மீன் பிடிக்க போய் மறுபடியும் மாட்டினான்னா ஒரு வருஷம் இரண்டு ஆண்டு தண்டனை இலங்கை அரசாங்கம் போடுறாங்க. படகு ஓட்டுநருக்கு வந்து ஆறு மாதம் சிறை தண்டனை போடுறாங்க. படமுத படகை வந்து பறிமுதல் செஞ்சிடறாங்க. எங்க படகை பறிமுதல் செஞ்சா அந்த படகை நம்பி இருக்கிற ஐம்பது குடும்பங்களுமே வேலை வாய்ப்பு இல்லாம இட அண்டை மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய ஒரு அவல நிலையில ஏற்பட்டிருக்கு. கடன் வாங்கினவங்க கஷ்டப்பட்டு கடன் அடைக்க முடியாம வீட்டோட தற்கொலை பண்ணக்கூடிய ஒரு நிலையில எல்லாம் இருக்குது. நாங்களும் மத்தியில் ஆட்சியில வந்த எல்லா மன்மோகன் சிங் பிரதமர்ல இருந்து இப்போ இருக்கிற வெளியுறவுத்துறை அமைச்சர்ல இருந்து மீன்துறை அமைச்சர்ல இருந்து தமிழக அரசுல இருக்கிற ஜெயலலிதா அம்மாவுல இருந்து கலைஞர்ல இருந்து ஓபிஎஸ் இபிஎஸ் இப்ப இருக்கிற ஸ்டாலின் ஐயா எல்லாரையுமே பார்த்துட்டோம். ஆனா இது மத்திய அரசாங்கம் வெளிநாட்டு கொள்கையோடு சார்ந்தப்பட்டது. தமிழக அரசு கடிதம் மட்டுமே எழுதலாம், பாதிக்கப்பட்ட மீனவ குடும்பங்களுக்கு ஒரு உதவி செய்யலாம். மத்திய அரசு இதை கண்ணோக்கி பார்த்து இந்த பிரச்சனை ஏன் வருது, சரி கச்சத்தீவை கொடுத்ததுனால மீனவருக்கு மீன் பிடிக்க இடம் இல்லை, நம்ம திரும்பி வாங்கலைனாலும் வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஒரு குறிப்பிட்ட நாள்கள் மட்டும் எங்களுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு அனுமதி வாங்கி கொடுங்கன்னா நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம். இதன் அடிப்படையில முந்தி அரசு இருக்கும்போது இலங்கை மீனவர்களோட இந்த பிரச்சனை, ஏன்னா இதற்கிடையில எண்பத்தி மூணு இனக்கலவரம் வந்ததுக்கு அப்புறம் இலங்கை மக்கள் வந்து கடல்ல யாருமே மீன் பிடிக்கவே வரல. அப்போ ராமேஸ்வரம் பகுதி, இந்த புதுக்கோட்டை பகுதியில என்னன்னா, தமிழகத்துல எத்தனை ஜாதி இருக்குதோ அத்தனை ஜாதி மீனவர்களாக நாங்க ஒற்றுமையா ஜாதி மதம் இன்றி மீன்பிடி தொழில் செய்யறோம். ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டத்துல அந்த தொழில் மட்டும்தான் இருக்கு. ஒரு சில மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா மீனவருக்குன்னு ஒரு ஜாதி இருப்பாங்க, வேற யாருமே மீன் பிடிக்க முடியாது, அவங்க மட்டும்தான் பிடிப்பாங்க. ஆனா இந்த ராமநாதம் ராமேஸ்வரம் ராமநாதம் பூமியில எல்லா ஜாதியினருமே மீனவர் தான், எல்லாருமே இந்த கடலை நம்பி தான் இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சமத்துவமா தான் தொழில் பண்றோம். இப்படி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி நாங்க வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல எங்களுக்கு நீங்க ஐம்பத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அவங்க மீன் பிடிக்க வரமாட்டாங்க இலங்கை மீனவர்கள். அந்த ஐம்பத்தஞ்சு ஞாயிறோட சேர்த்து எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு நாள் மட்டும் நீங்க சேர்த்து கொடுத்து ஒரு எண்பது நாள் மட்டும் வருஷத்துல நாங்க வர்றோம், நீங்க மீதி நாள் பூரா நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தணும். ஆனா அந்த இலங்கை மீனவர்கள் வந்து நீங்க இழுவலை இழுக்கிறீங்க, எங்க நாட்டுல வந்து இழுவலை வந்து இழுக்கக்கூடாதுங்கிற சட்டம் இருக்கு, கடல் வளத்தை அழிக்குதுன்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை அவங்க சொல்லிட்டு ஒரு மணி நேரம் ஒரு துளி டைமோட எங்க பகுதிக்குள்ள நீங்க மீன் பிடிக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி அவங்க போயிட்டாங்க. சந்திப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை நடந்துச்சு, பதினேழு வரை நடந்துச்சு கடைசி.
கடைசியா நீங்க பேச்சுவார்த்தை, உங்களுக்கு நடந்த பேச்சுவார்த்தை ரெண்டாயிரத்தி பதினேழு
ஆமா, இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு வரை. அதுக்கப்புறம் பதினெட்டு பத்தொன்பதுல பத்தொன்பதுல எல்லாம் கொரோனா வந்துருச்சு. அரசாங்கம் வந்து அந்த பேச்சுவார்த்தையை அப்படியே தடை பண்ணிட்டு இருக்கிறாங்க. கேட்டா அந்த கொரோனா காலங்கள்ல உலக நாடே வந்து பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டு ரொம்ப பயந்த நிலையில நாட்டை காப்பாத்துறதே மக்களை காப்பாத்துறதே பெரும்பாடா இருந்த சூழ்நிலையில இந்த பேச்சுவார்த்தை தடைப்பட்டு போச்சு.
பரிசு.